அழகாபுரின்னு ஒரு கிராமத்தில் ஒரு ஃபிஷர்மேன் இருந்தாராம். அந்த ஃபிஷர்மேனுக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஹேபிட் இருந்துச்சாம். அவர் தூண்டில் சிக்கிற முதல் ஃபிஷ்ஷை திரும்ப கடலில் விட்டுருவாராம். அதுக்கப்புறம் சிக்கிற ஃபிஷ்ஷை எல்லாத்தையும் எடுத்து வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு வருவாராம். ஒரு நாள் எப்பவும் போல் கிடச்ச முதல் ஃபிஷ்ஷை திரும்ப கடல்லையே விட்டுட்டாராம். அதுக்கப்புறம் கிடச்ச ஃபிஷ் எல்லாத்தையும் வியாபாரத்துக்கு எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா அதில் ஒரு ஃபிஷ் பேசுதான். ஃபிஷர்மேன், என்னைய திரும்ப கடல்லே விட்டுறியா அப்படின்னு கேட்டுச்சான். பேசுகிற ஃபிஷ்ஷை பார்த்து இவர் ஷாக் ஆயிட்டாரா. அவர் கொஞ்சம் யோசிச்சுட்டு, ஏன் நான் உன்னை திரும்ப கடலை விடணும்? எனக்கு தான் இன்னைக்கு கம்மியாக தானே ஃபிஷ்ஷு கிடச்சிருக்கு, திரும்ப நான் உன்னை விட்டால் எனக்கு இன்னும் கம்மியாயிரும் அப்படின்னு சொன்னாராம். நீ என்னை விட்டுட்டேன்னா நான் உனக்கு ஒரு அற்புதமான ட்ரெஷர் இருக்கிற இடத்த காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சான் அந்த ஃபிஷ். ட்ரெஷரா? எனக்கு தெரிஞ்சு இந்த கடலில் ஒரு ட்ரெஷருமே இல்லையே அப்படின்னு சொன்னாராம். சரி, என்னை கடலில் விடு, என்னை ஃபாலோ பண்ணி பின்னாடியே வா, அந்த இடத்துக்கு நான் உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு அந்த ஃபிஷ் சொன்னிச்சான். சரி, போய் தான் பார்ப்போம்னு அந்த ஃபிஷ்ஷை ஃபிஷர்மேன் கடல்லே விட்டுட்டு அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாராம். கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த ஃபிஷ் அந்த ஃபிஷர்மேனை பவளப்பாறைக்கு கூட்டு போயிடுச்சான். இந்த ஃபிஷர்மேன், இந்த இடத்துல இப்படி ஒரு அற்புதமான பவளப்பாறை இருக்கா, எனக்கு தெரியவே தெரியாதே ஹாப்பி ஆயிட்டாராம். அந்த பவளப்பாறையிலேருந்து ஒரு பெரிய பவளத்தை வெட்டி வீட்டுக்கு கொண்டு வந்துட்டாராம். இதை யார்கிட்ட விற்கலான்னு யோசிச்சுட்டு இருந்தாராம். அப்போ பார்த்தா கரெக்டாக ராஜாவோட ஒரு அறிவிப்பு வந்துருச்சாம். யார் சிறந்த ரத்னக்கல்லை கொண்டு வந்து ராஜாவுக்கு தராங்களோ அவங்களுக்கு 1000 பொற்காசு கிடைக்கும்னு ராஜா சொல்லியிருந்தாராம். இதை கேட்டு ஹாப்பியாக ஃபிஷர்மேன் உடனே அரண்மனைக்கு போயிட்டு அந்த பவளத்தை ராஜா கிட்ட காமிச்சாராம். அதை பார்த்த ராஜா, இப்படி ஒரு பளபளப்பான பவளத்தை நான் பார்த்ததே இல்லை, உனக்கு 1000 பொற்காசு இல்லை 10,000 பொற்காசு தரேன்னு சொன்னாராம். 10,000 பொற்காசு வாங்கிட்டு அதை வச்சு பக்கத்து ஊரையே வாங்கிட்டு ஃபிஷர்மேன் அந்த ஊருக்கு ராஜாவாயிட்டாராம். Kadhai பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.